கோழிங்களுக்கு நம்ம எப்படி உலர் தீவனம் கொடுக்குறோமோ அதே மாதிரி அவங்களுக்கு பசுந்தீவனம் ஒரு முக்கியமான உணவு. ஏன்னா பசுந்தீவனத்தில் தான் கோழிங்களுக்கு தேவையான சத்துக்கள் நிறைய கிடைக்கும். எல்லாராலையும் கரெக்டாக பசுந்தீவனம் உற்பத்தி பண்ணி கொடுக்க முடியுமான்னு தெரியல. அட்லீஸ்ட் வாரத்துக்கு ஒரு ரெண்டு மூணு நாளாச்சு ரெடி பண்ணி கொடுக்க ட்ரை பண்ணுங்கள். இப்போ இன்றைக்கி காஸ்ட் எஃபெக்டிவாக செலவே இல்லாமல் எப்படி பசுந்தீவனம் ரெடி பண்ணுறதுன்னு சொல்ல போகிறேன். இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, இந்த மாதிரி எங்கள் ஊர் பக்கத்தில் சந்தையில் ஈவினிங் டைம் போனோம்னா அவங்கக்கிட்ட வியாபாரம் ஆகாத கீரைங்க, இந்த மாதிரி மல்லித்தழை, புதினா தழைலாம் கிடைக்கும். அதை நம்ம அவங்கக்கிட்ட கேட்டு வாங்கிட்டு வந்துட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி கொடுத்தோம்னா கோழிங்களும் விரும்பி சாப்பிட்டுக்கும், எதுவும் வேஸ்டேஜ் வராது. இப்போ நம்ம கட் பண்ணாமல் அப்படியே நீள நீளமாக போட்டோம்னா அதுங்க என்ன பண்ணும், கொத்தி கொத்தி தூக்கிட்டு போயிட்டு விளையாடிட்டுருக்கும். ஸோ அது சரியாக சாப்பிடாதுங்க. அதனால் இந்த மாதிரி கட் பண்ணி கொடுக்கும்போது கோழிங்களும் ஈஸியாக சாப்பிட்டுக்கும், நமக்கு வேஸ்டேஜ் கிடைக்காது. ஸோ உங்களுக்கு யாராவது இந்த மாதிரி வாய்ப்பு கிடைச்சதுன்னா பக்கத்தில் எங்கேயாவது கிடைக்க மாதிரி இருந்தால் வாங்கிட்டு வந்து கோழிங்களுக்கு நீங்கள் வாரத்துக்கு ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் கண்டிப்பாக கொடுங்க.